தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடத்தப்பட்ட திருவிழாக்கள் உறவுகளை நிலைக்க செய்யும் உற்சாகத்தை அள்ளித் தருபவையாக அமைந்துள்ளன. திருவிழா கூட்ட நெரிசலில் சிக்காமல் உற்சாகத்தில் நிலைத்திருக்க ஒரு சிறப்பு காட்சி தொகுப்பினை காணலாம்.
மகிழ்ச்சி இந்த ஒற்றை சொல் ஏற்படுத்தும் ஆனந்தத்தை நோக்கியே மனித மனம் விரும்பி பயணிக்கிறது. ஒவ்வொரு மனதுக்கும் மகிழ்ச்சி அளிப்பது எது என்பதில் எண்ணற்ற பல வேறுபாடுகள், வித்தியாசங்கள் உள்ளன. ஆனால் ஒட்டுமொத்த ஊரையும் மகிழ்ச்சிப்படுத்துவதில் திருவிழாவிற்கு நிகரானது எதுவும் கிடையாது. தைத்திருவிழா, ஊர்கொடை என ஊருக்கு ஊர் திருவிழாக்களின் பெயர் மாறினாலும் உற்சாகம் மட்டும் மாறுவதில்லை. ஊதியத்திற்காகவும் பிழைப்புக்காகவும் வெளியூர் சென்று வசிப்பவர்கள் கூட திருவிழா என்று வந்துவிட்டால் சொந்த ஊருக்கு செல்ல துடிப்பது உறவுகளை தேடிச் சென்று பார்க்கும் வாய்ப்பை திருவிழாக்கள் ஏற்படுத்தி தருவதால் தான். அந்த வகையில் சேலம் மாநகராட்சி கருங்கல்பட்டி பகுதியில் கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற சவுடேஸ்வரி அம்மன் தொட்டப்ப திருவிழா பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் உற்சாகத்தின் ஊற்றாக மாறிவிட்டது. சக்தி அழைத்தல், சாமுண்டி அழைத்தல், திருவிளக்கு பூஜையை தொடர்ந்து ஜோதி அழைப்பு எனப்படும் அம்மன் ஜோதி வடிவில் காட்சியளிக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ நடைபெற்றது. ஊரே திருவிழா கோலத்தில் காட்சியளித்ததால் ஒவ்வொரு வீதியும் மனித தலைகளால் நிரம்பி வழிந்தது. ஜோதி வடிவில் வந்த சவுடேஸ்வரி அம்மனை தரிசிக்கவும் வரவேற்கும் விதமாகவும் வீரகுமாரர்கள் கத்தி போடும் நிகழ்வும் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் கோலாட்டமும் நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இந்த நிகழ்வுகளில் ஆர்வமுடன் பங்கேற்று நடனமாடி சவுடேஸ்வரி அம்மனுக்கு வரவேற்பு அளித்தனர். இதனையடுத்து ஜோதி வடிவிலான சவுடேஸ்வரி அம்மனை ஐந்து பக்தர்கள் தலையில் சுமந்தபடி ஊரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர். ஜோதிக்கு முன்பாக வீரமுட்டி என்றழைக்கப்படும் பூதகணங்கள் வேடம் தரித்த பக்தர்கள் உடன் வந்தனர். சிறு குழந்தைகளின் பயத்தை போக்கிடும் வகையில் இந்த வேடம் தரித்த பக்தர்கள் முதலில் அவர்களை பயமுறுத்தி பின்னர் சமாதானப்படுத்திடும் நிகழ்வும் நடத்தப்பட்டது. ஒவ்வொரு ஊரை பொறுத்தும் கலாச்சாரத்தை பொறுத்தும் திருவிழாவின் நிகழ்வுகள் மாறுகின்றன. ஆனால் ஒட்டுமொத்தமாக திருவிழாக்கள் நடத்தப்படுவது ஊர் மக்கள் மகிழ்ச்சியில் திளைக்கவும் உறவுகள் நிலைக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஐந்து நாட்கள் பொங்கல் விடுமுறை அதற்குள் முடிந்துவிட்டதே என்பது பெரும்பாலானவர்களின் வருத்தமாக உள்ளது. பிடித்த பொழுதுகள் நொடிப்பொழுதில் கரைவதும் பிடிக்காத வேலை நேரங்கள் மணிக்கணக்கில் நீள்வதும் மனதில் நிகழும் மாயாஜாலம்தான். அடுத்த திருவிழாவிற்கு இன்னும் ஓராண்டு ஆகும் என்றாலும் இந்த திருவிழா ஏற்படுத்திய தாக்கமும் இனிமையான நினைவுகளும் ஓராண்டிற்கு உற்சாகம் அளிக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.